நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்னடா சர்ப்ரைஸ், நம்ம இலக்கியா சர்ப்ரைஸ் வேற எதனா இருக்குமோ, ஒருவேளை இலக்கியா பிரெக்னெண்டா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பல பல ஒரு பக்கம் திங்கிங் உங்களுக்குள்ள ஓடின்னு இருக்கும். அப்படி ஒரு எந்த விஷயமும் இல்லைங்க. நம்ம கௌதம் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, இப்போதைக்கு குழந்தை குட்டி எதுவுமே வேணாம், நாமளே ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு இருக்கோம், நாம குழந்தை குட்டி பெத்து அவங்கள கஷ்டப்படுத்த தேவையில்ல, நம்ம ஆசைக்காக யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்ம சொசைட்டில ஒரு லெவலுக்கு வந்து அதுக்கப்புறம் இந்த பிளான் எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஆல்ரெடி சொல்லிட்டாரு. அதனால அந்த விஷயம் இல்ல. இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து நம்ம இலக்கியாவுக்கு போன் பண்ணிருக்காங்க. இலக்கியாவுக்கு போன் ரீச் ஆகல. அதனால என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க இருக்கிற இடத்துக்கே போயிருக்காங்க. போறதோட மட்டும் இல்லாம இலக்கியா என்ன மன்னிச்சிரு, நான் எதுவுமே வேணும்னு பண்ணல, தெரிஞ்சு பண்ணல, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த அஞ்சலி தான் அப்படின்னு சொல்லிட்டு விலாவரியா எல்லாத்தையும் விலக்கி சொல்லிருக்காங்க. ஆனா நம்ம இலக்கியா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், உங்களுக்கு என்ன பிடிக்கலனாலும் உங்க பிள்ளைக்கோசரமா நீங்க எல்லாத்தையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண இருந்துக்கணும். ஆனா நீங்க அப்படி இல்ல, உங்களுக்குள்ளவே நீங்க வன்மத்தை வளர்த்துக்கிட்டு எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஏன்னா நீங்க கௌதம் மேல உயிரே வச்சுன்னு இருப்பீங்க, சொசைட்டில உங்களுக்குன்னு ஒரு பேரு இருக்கு, நீங்க வேற லெவல்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே உங்களை பத்தி பெருமையா தான் நினைச்சுன்னு இருப்பேன். ஆனா நீங்க இந்த மாதிரி சில்லறத்தனமான அஞ்சலி கூட சேர்ந்து சில்லற விஷயம் பண்ணும் போதுதான் உங்களோட மதிப்பே குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பேசியிருந்தாலும் என் மகன் கூட நான் பேசணும், நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதையும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, என்ன விட்டுருங்க, உங்க பிரச்சனை உங்களோட வச்சுக்கோங்க, என்ன இதுல இழுத்து என்ன இன்வால்வ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் அதிர்ச்சி ஒரு விஷயம் நடக்குது. நம்ம இலக்கிய அதை சொல்லணும்னு சொல்லிட்டு கௌதம் போன் பண்றாரு. கௌதம் கிட்ட போன் இல்லையேன்னு சொல்லிட்டு வேற ஆள் கிட்ட இருந்து போன் வாங்கி பண்ணாரு. உடனே என்ன பண்றான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அட்வான்ஸ் வாங்கிட்டு போய் போன் வாங்கிறாரு. போன் பட்டன் போன் தாங்க, ஏன்னா நம்ம கிட்ட இப்போதைக்கு இருக்கிற வசதி இதுதான் வாங்க முடியும்னு சொல்லிட்டு அந்த போனை வாங்கிட்டு போயிட்டு அதை சிம்மு போயிட்டு கௌதம் கிட்ட கொடுத்துறாங்க. இனிமே இதுதாங்க உங்க பொது மொபைலு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடது இது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பட்டன் போன் வாங்கிட்டு போயிடறாங்க. 5000 ரூபாய் ஆச்சு. சரி ஓகே, இப்போதைக்கு இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு சிறிய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு போயின்னு இருக்கு. மகேஷ் ஆப்போசிட்ல அட்டாச்சா வேற லெவல்ல ஒரு பிகர் போன மாதிரி இருந்துச்சு. பாக்கா விட்டோம்லடா, இவகிட்ட இருந்து கொஞ்சம் காசு உசார் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி ஒரு பக்கம் சோகமா போயிட்டான். அவனுக்கு இலக்கியாவை பார்த்திருந்தாலும் தெரிஞ்சுக்க போது அப்படியே சும்மா கதி கலங்கிட்டு ஒரு பக்கம் ஐயோ எவ்வளோ எப்படியோ சாமி பார்க்காதே நல்லதா போச்சு, பார்த்திருந்தானா ஒரு ரீடியே நம்ம பிளான் எல்லாமே அபேஸ் பண்ணிட்டு பாலே அப்படின்ற மாதிரி இப்பதான் யோசிக்கிறான் போல. மாடமாங்கா மடியா, இந்த விஷயத்த நீ ஃபர்ஸ்ட் யோசிக்கலடா அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்குள்ள ஒரு பக்கம் திங்கிங் ஓடின்னு இருக்கும். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்க, மறுபக்கம் நம்ம ஜானகி கதறலோடவே வீட்டுக்கு போறாங்க. அட என்னடா பண்றது, என்னடா உலகம் இது, என் புள்ள என்னவே வேணான்னு சொல்லிட்டானே, இந்த சந்தோஷம் என்னால தாங்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணு இருக்காங்க. என்னங்க பண்றது, எல்லாமே ஒரு பக்கம் வரும், ஆனந்தம் வரும், துக்கம் வரும், எல்லாத்தையும் ஒரு பக்கம் நார்மலா எடுத்துக்கிட்டு போனாதான் வாழ்க்கை ஒரு லெவலா இருக்கும். இல்லைன்னா வாழ்க்கையே ஒரு பக்கம் சோகத்திலே போயிடும். அந்த மாதிரிதான் இப்ப போயின்னு இருக்கு. பாப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுது, எப்படியெல்லாம் இதை சமாளிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போகுது. இது கூடவே இன்னும் ட்விஸ்ட் தர மாதிரி நிறைய விஷயமெல்லாம் நடக்க போகுதுங்க. அப்படி என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதுல நீங்க பண்ண வேண்டிய முதல் விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ண நண்பர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.